சென்னை புரசைவாக்கத்தில் உள்ள அரசினர் கூர்நோக்கு இல்லத்தில் சிறார்களுக்கு சிறந்த எதிர்காலத்தை அமைத்துக் கொடுக்கும் வகையில் பாதை திட்டத்தை தொடங்கி வைத்தார் அமைச்சர் கீதா ஜீவன். சீர்திருத்த பள்ளிகளுக்கு சிறார்கள் மீண்டும் வராத வகையில் அரசு நடவடிக்கை எடுத்து வருகிறது என்று அமைச்சர் கீதா ஜீவன் பேச்சு. சென்னை புரசைவாக்கத்தில் உள்ள அரசு கூர்நோக்கு இல்லத்தில் அரசினர் கூர்நோக்கு சிறார்களுக்கான பாதை திட்டத்தை சமூக நலன் மற்றும் மகளிர் உரிமைத்துறை அமைச்சர் கீதா ஜீவன் தொடங்கி வைத்தார். தொடர்ந்து விழா மேடையில் பேசிய சமூக நலன் மற்றும் மகளிர் உரிமைத்துறை அமைச்சர் கீதா ஜீவன், முதலமைச்சரின் அறிவுரைப்படி பாதை திட்டம் அரசினர் கூர்நோக்கு இல்லத்தில் துவங்கப்பட்டது. தனியார் தொண்டு நிறுவனத்தோடு இணைந்து 40 லட்சம் மதிப்பீட்டில் இந்த திட்டம் செயல்படுத்தப்படுகிறது என்றும், இந்த திட்டம் மூலம் சின்ன சின்ன குற்ற செயல்களில் ஈடுபட்டு இங்கு வரும் சிறார்களுக்கு மன உளவியல் ஆலோசனை வழங்குவது, நடத்தை மாற்றம், மது மற்றும் போதை பழக்கத்திற்கான சிகிச்சை அளித்தல், ஆக்கப்பூர்வமான எதிர்காலத்தை அமைத்துக் கொள்ள தனித்திறன்கள் வளர்த்தல் உள்ளிட்ட பல்வேறு பயிற்சிகள் வழங்கப்படும். மேலும் இங்கு விசாரணையில் உள்ள சிறார்களுக்கு தீர்ப்புகள் வழங்கப்பட்ட பின்பு அவர்கள் வீட்டுக்கு சென்றாலும் அவர்கள் தொடர்ந்து கண்காணிக்கப்பட்டு அவர்களுக்கு தேவையான உதவிகள் செய்யப்படும் என்று கூறினார். மேலும் இந்த திட்டம் தொடர்ந்து மற்ற இல்லங்களுக்கும் விரிவாக்கம் செய்யப்பட இருக்கிறது என்று தெரிவித்தார். மேலும் இங்குள்ள சிறார்கள் ஓவியம், நடனம், புகைப்படம் எடுப்பது, சமையல், தையல் என சிறார்கள் எதை விரும்புகிறார்களோ அதற்கான பயிற்சிகள் வழங்கப்படுவதாகவும், அவர்களால் எதையெல்லாம் கற்றுக்கொள்ள முடியுமோ அந்த கலைகளை எல்லாம் கற்றுக்கொள்வதற்கும் அரசு தேர்வு எழுதுவதற்கும் சிறப்பு வகுப்புகள் நடத்தப்படுகிறது என்று குறிப்பிட்டு பேசிய அவர், இப்படி பல்வேறு பயிற்சிகள் கொடுக்கப்பட்டு நீங்கள் மீண்டும் சீர்திருத்த பள்ளிக்கு வரக்கூடாது என்பதில் அரசு நடவடிக்கை எடுத்து வருகிறது என்றும், அனைத்து குழந்தைகள் இல்லமும் முறையாக துறையின் கீழ் பதிவு செய்யப்பட்டு இயங்கி வருவதாகவும், தமிழகத்தில் 827 குழந்தைகள் இல்லங்கள் செயல்பட்டு வருகிறது என்று கூறினார். தொடர்ந்து பேசிய அவர், இந்த துறையின் கீழ் போக்சோ சட்டத்தின் கீழ் பாதிக்கப்பட்ட பெண்களுக்கு நிதி உதவி வழங்கும் வகையில் முறைப்படுத்தியுள்ளதாகவும், அந்த வகையில் 4621 குழந்தைகளுக்கு 70 கோடி ரூபாய் நிவாரண நிதியாக வழங்கப்பட்டுள்ளது என்று தெரிவித்தார். இதில் பலரும் கலந்து கொண்டனர்.
இந்த நிகழ்வு நம்முடைய மாண்பு முதலமைச்சர் தளபதியாருடைய உத்தரவுப்படி, அறிவுரைப்படி இன்னைக்கு கெல்லிஸில் உள்ள இந்த கூர்நோக்கு இல்லத்தில் இன்னைக்கு தொடங்கப்படுகிறது. இதன் மூலம் நம்முடைய இங்குள்ள சிறார்களுக்கு சின்ன சின்ன குற்ற செயலில் ஈடுபட்டு இங்கு விசாரணைக்காக இருக்கிற அந்த இளம் தம்பிமார்களுக்கு, இளைஞர்களுக்கு, குழந்தைகளுக்கு குறிப்பாக அவர்களுக்கு மன உளவியல் ஆலோசனை வழங்குவது, அதுபோல அவங்களுக்கு நடத்தை மாற்றம், மது மற்றும் போதை பழக்கத்தினால் உள்ளவருக்கான சிகிச்சை அளித்தல், கூடா நட்பிலிருந்து விலகி இருத்தல், அதுபோல ஆக்கப்பூர்வமான அவர்களுக்கு ஒரு எதிர்காலத்தை அமைத்துக் கொள்ள தனித்திறன் வளர்த்தல், பல்வேறு பயிற்சிகள் ஏற்கனவே நம்முடைய சமூக பாதுகாப்பு துறையில நம்முடைய குழந்தைகள் சேவை துறையில் நடத்தி வரப்படுகிற அவங்களுக்கு பல்வேறு பயிற்சிகள், அதாவது நாட்டுப்புற கலையா இருக்கட்டும், இல்ல அவங்க கைவினை பொருட்கள் செய்கிற கலையா இருக்கட்டும், இல்ல ஏற்கனவே பேக்கரி யூனிட்ல ட்ரைனிங் எடுக்கிறாங்க. இந்த மாதிரி கூடுதல் அந்த பயிற்சியோடு இவர்களும் தொடர்ச்சியாக அவர்களை தொடர் கண்காணிப்பு, அவருடைய நடத்தை மாற்றம், எதிர்கால அவர்களுக்கு வசதி செய்து கொடுத்தல் என்பதை தொடர்ச்சியாக செய்வதற்காக அரசு இவர்களுக்கு இந்த தொண்டு நிறுவனத்துக்கு 40 லட்சம் ரூபாய் நிதி ஒதுக்கீடு செய்து இந்த திட்டம் இன்று தொடங்கப்படுகிறது. ஆகவே பயிற்சி அளிப்பது மட்டுமல்லாமல் அவர்கள் இந்த தீர்ப்பின் பின்பு அவர் வீட்டுக்கு போனாலும் சரி அவர்களை தொடர்ந்து கண்காணித்து அவர்களுக்கு எதிர்கால வாழ்வாதாரத்திற்காக, அவர்கள் வாழ்வியல் அமைப்பிற்காக அவர்களுக்கு உதவி செய்தல், அவர்களை கண்காணித்தல், அவர்களுக்கு தொடர்ச்சியாக உளவியல் அந்த பயிற்சி வழங்குதல் என்ற முறையிலே தொடர் கண்காணிப்பும் இருக்கும். அந்த நம்முடைய தம்பிமார்களை, இளைஞர்களை, இந்த குழந்தைகளை நல்வழிப்படுத்துவதுதான் முக்கிய நோக்கமாக. நல்வழிப்படுத்தல இன்றல்ல, தொடர்ச்சியாக அவர்களை கண்காணித்து அவர்களுக்கு எல்லா வசதிகளையும் செய்து தர வேண்டும் என்ற ஒரு நோக்கத்தோடு தான் இந்த பாதை திட்டம். முதலமைச்சர் அவர்கள் பொறுப்பேற்றதிலிருந்து இந்த துறை குழந்தைகள் நலன் மற்றும் சிறப்பு சேவைகள் துறை என்று இந்த துறைக்கு பெயர் மாற்றம் செய்து அறிவித்தார்கள். அதுபோல பல்வேறு வளர்ச்சி பணிகள் இதுல இருக்கக்கூடிய பிள்ளைகளுடைய நலனுக்காக வெறுமனே அவங்க வந்து இங்க இருக்க மட்டும் செய்யக்கூடாது, அவர்கள் இருக்கும் காலங்கள்ல நல்ல உடற்பயிற்சி வழங்கணும். இன்னைக்கு பார்த்தோம் நம்ம அவங்க கத்துக்கிட்ட டான்ஸை நமக்கு முன்னால பெர்ஃபார்ம் பண்ணி காமிச்சாங்க. அழகா யூனிஃபார்மா ஒம்போல ஆடினாங்க. ஆகவே அந்த நடன பயிற்சி வழங்கப்படுகிறது அவர்களுக்கு. அதாவது டிராயிங் இன்ட்ரெஸ்ட் உள்ள பசங்க எல்லாம் டிராயிங் பண்றாங்க. போட்டோகிராபிக்கு அந்த பயிற்சியும் கொடுக்குறது. யாரெல்லாம் நல்ல முறையில ஒரு சிறந்த ஒரு போட்டோ எடுக்கக்கூடிய ஒரு சிறந்த ஒரு கலைஞரா வருவதற்கு அதற்கும் பயிற்சி கொடுக்கப்படுகிறது. கேட்டரிங் பயிற்சி கொடுக்கப்படுகிறது. அதுபோல அந்த தையல் பயிற்சி கொடுக்கப்படுகிறது. அவங்க எது எதுல இன்ட்ரெஸ்ட் இருக்கோ அந்த பயிற்சி எல்லாம், அதெல்லாம் நான் நம்ம பிள்ளைங்கிட்ட அதான் சொல்லியிருக்கேன், இருக்கும் வரை எந்தெந்த கலைகள்லாம் நீங்க கற்றுக்கொள்ள முடியுமோ அத்தனை கலையும் கற்றுக்கொள்ளுங்கள் என்ற முறையிலே அவர்களுக்கு அறிவுறுத்தியுள்ளோம். அதுபோல அவர்கள் தொடர்ச்சியாக பயிற்சி, அரசு தேர்வு எழுதுறதுக்கும் நம்முடைய தொடர் டியூஷன் கிளாஸஸ் இருந்து எல்லாமே நடக்குது. ஆகவே நம்முடைய இங்க வருகிற பிள்ளைங்கள் எல்லாமே எல்லா கலைகளும் அவர்கள் கற்றுக்கொள்ள என்னெல்லாம் கற்றுக்கொள்ள ரெடியா இருக்காங்களோ அதெல்லாம் கற்றுக் கொடுத்தது மட்டுமல்லாமல் தொடர்ச்சியாக இங்க வரக்கூடாது, அடுத்த முறை நீங்க இந்த கூர்நோக்கு இல்லத்துக்கு வரக்கூடாது என்பதில் மிக கவனமாக இந்த அரசு நடவடிக்கை எடுத்து வருகிறது. அவர்களை இல்ல நான் வந்து தொழில் செய்ய விரும்புறேன், இல்ல என்னை வேலையில சேர்த்து விடுங்க, இல்ல இந்த பயிற்சி சர்டிபிகேட் கொடுத்தீங்கன்னா எனக்கு உபயோகமா இருக்கும்னு சொன்னா சர்டிபிகேட் கூட தொண்டு நிறுவனம் மூலம் நம்ம வழங்கும் போது அவர்களுக்கு அது எதிர்காலத்தில் உபயோகமாக இருக்கும். அதனால் நிச்சயமாக அத்துணை முயற்சிகளும் நம்முடைய முதலமைச்சருடைய உத்தரவுப்படி இந்த துறை முறையாக சரியாக செயல்பட்டு வருகிறது என்பதை நான் கூறிக்கொள்ள விரும்புகிறேன். அதுபோல குழந்தைகள் இல்லங்கள் எங்கேயுமே நம்முடைய துறையில் பதிவு செய்யப்படாமல் எந்த ஒரு இல்லங்களும் செயல்பட முடியாது என்ற ஒரு நிலையை உருவாக்கி இருக்கோம். நிச்சயமாக இங்க உரிமம் பெற்றிருக்கணும், இல்ல வேற ஒரு நிறுவனத்துல உரிமம் பெற்றிருந்தா இங்க வந்து பதிவு பண்ணியிருக்கணும் அப்படின்றத நம்ம முதலமைச்சரோட பொறுப்பேற்றதிலிருந்து முறைப்படுத்தி கிட்டத்தட்ட அந்த மாதிரி எந்த வசதியும் இல்லாத நிறைய அந்த குழந்தைகள் இல்லங்கள் தாங்களாகவே அது மூடப்பட்டுள்ளது. அதில் உள்ள குழந்தைகளை நம்ம மாற்றி அமைச்சிருக்கோம். அதன் மூலம் இப்போ வந்து அரசு மற்றும் அரசு சாரா நிறுவனங்கள், தொண்டு நிறுவனங்கள் நடத்துற இல்லங்கள் மொத்தம் நம்முடைய தமிழகத்தில் 827 குழந்தைகள் இல்லங்கள் செயல்பட்டு வருகிறது என்பதை கூறிக்கொள்ள விரும்புகிறேன். அதுபோல இந்த துறை தான் போக்சோ சட்டத்தின் கீழ் பாதிக்கப்பட்ட பெண்களுக்கான அந்த நிதி உதவி வழங்கும் அந்த திட்டத்தை முறைப்படுத்தியுள்ளோம். முந்தையெல்லாம் பாத்தீங்கன்னா அந்த தீர்ப்பு வந்த ஒரு நாள் இருக்கும், அந்த பிள்ளைங்களுக்கு இழப்பீட்டு தொகை கிடைக்கிறதுக்கு ரொம்ப காலம் ஆகும். ஆனா நம்முடைய முதலமைச்சர் வந்ததும் 7ஆம் மாசம் பொறுப்பேற்ற ஜூலை 21 வந்து இதற்கான விதிகள் வகுக்கப்பட்டது, எந்த அளவுக்கு இந்த நிதிகள் வழங்க வேண்டும் என்று. அன்னையிலிருந்து இன்னை வரைக்கும் கிட்டத்தட்ட 4671 குழந்தைகளுக்கு 70 கோடி 52 லட்சம் ரூபாய் இது வரைக்கும் நம்ம அந்த போக்சோ சட்டத்தினால் பாதிக்கப்பட்ட குழந்தைகளுக்கு நிவாரண நிதியாக இறுதி மற்றும் இடைக்கால நிவாரண நிதி, இந்த நிவாரண நிதி கோர்ட்டில் வழங்கப்படும் அந்த தீர்ப்பின்படி தீர்ப்பு வழங்கின உடனே வழங்கப்பட்டு வருகிறது. தாமதாகிறது. அதுக்கும் நம்ம எளிதாக போர்ட்டல் ஒண்ணு ரெடி பண்ணியிருக்கிறோம். www.pocsoportal.in tn.gov.in ready பண்ணியிருக்கோம்.